தூத்துக்குடி மாவட்ட அதிமுக வர்த்தக அணி சார்பில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 3000 பேருக்கு 15 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் வழங்கினார்.
யாரும் ரெண்டு டோக்கன் கொண்டு வராங்க.
வட்டம் வெளியிட்டார் இப்போது சால்வை அளிக்கின்றார். நன்றியுரை 30வது வட்டக்கழக.
இந்த நலத்திட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து கழக உறுப்பினர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். டோக்கன் வந்து என்னென்ன பொருள் சொல்றாங்களோ அவங்க மட்டும் ஸ்டேஜ்ல வந்து வாங்குங்க.
தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட அதிமுக வர்த்தக அணி சார்பில் பொதுக்கூட்டம் மற்றும் 3000 பேருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே நடைபெற்றது. கூட்டத்திற்கு கழக வர்த்தக அணி துணை செயலாளர் மில்லை RL ராஜா தலைமை தாங்கினார். முன்னாள் கூட்டுறவு பண்டகசாலை தலைவர் L.எட்வின் பாண்டியன், முன்னாள் நகர்மன்ற சேர்மன் மனோஜ்குமார், முன்னாள் மாவட்ட மீனவரணி செயலாளர் அகஸ்டின், வடக்கு பகுதி செயலாளர் பொன்ராஜ், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி அந்தோணி சேவியர், சிறுபான்மை பிரிவு பகுதி செயலாளர் அசன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சகாயராஜ், முன்னாள் துணை சேர்மன் ரத்தினம், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் சண்முகத்தாய், சிவசுப்பிரமணியன், கோட்டாலமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம் வரவேற்று பேசினார். இதில் அதிமுக வர்த்தகணி மாநில செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சீதா செல்லப்பாண்டியன் கலந்து கொண்டு சுமார் 15 லட்சம் மதிப்பிலான தையல் இயந்திரம், சைக்கிள், கிரைண்டர், அயன் பாக்ஸ், வேஷ்டி சேலை மற்றும் அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் சுமார் 3000 பேருக்கு வழங்கினார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் தற்பொழுது நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தமிழக முதல்வராக பொறுப்பேற்பார் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக மகளிர் அணி மாநில இணைச் செயலாளர் கிருஷ்ணா என்ற ராதாகிருஷ்ணன், தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், தெற்கு மாவட்ட வர்த்தகணி செயலாளர் துரைசிங், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீல மேகவர்ணம், காயல்பட்டினம் முன்னாள் நகரச் செயலாளர் சையத் இப்ராஹிம், முன்னாள் மாவட்ட இளைஞரணி இளம் பாசறை தலைவர் ராஜாசிங், அரசு போக்குவரத்து பிரிவு மண்டல இணைச் செயலாளர் சங்கர், சிறுபான்மை பிரிவு அபுதாகிர், காயல்பட்டினம் நகர்மன்ற உறுப்பினர் அன்வர், மத்திய தெற்கு பகுதி அவைத்தலைவர் குமார், அன்வர், முருகேசன், ராஜா நேரு, பிரபாகர், அன்புலிங்கம், பண்டாரப்பட்டி கருப்பசுவாமி, சுப்புராஜ், ஜேசுராஜ், சண்முகவேல், சுப்பிரமணியன், ஆறுமுகநயினார், ஜெகதீஸ்வரன், அந்தோணி, செல்வராஜ், ராஜசேகர், வெங்கடாஜலபதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் 30வது வட்டக்கழக செயலாளர் அருண்குமார் நன்றி கூறினார்.
அம்மா கொண்டு வந்த திட்டம் உங்களுக்கு மிக்சி கிரைண்டர் ஃபேன் முதல்ல கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, 50,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க, படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா உபகரணம் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சீர்வரிசை செஞ்சாங்க. செஞ்சாங்கன்னா பேர் காலத்துக்கு ரூபா 18,000 ரூபாய் கொடுத்தாங்க.
பெட்டகம், குழந்தை பெற்றோட பெட்டகம் கொடுத்தாங்க. இதுக்கு மட்டுமா? அம்மா உணவகம், அம்மா தண்ணீர் கொடுத்தாங்களா? இவ்வளவும் கொடுத்தாங்க. அதே இதைத்தான் எடப்பாடியாரும் கொடுத்தாரு. உண்டா இல்லையா? உங்களுக்கு வேற ஒண்ணு இல்லை, சின்ன உதாரணமா ஒரு ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு நேரம் எடுத்துட்டு வருத்தப்படுவீங்க. பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியும், பொங்கலுக்கு எடப்பாடி என்ன கொடுத்தாரு? 2 கரும்பு, நல்ல தோகை உள்ள கரும்பு, 2 கரும்பு கொடுத்தாரா? கொடுத்துட்டு இருங்க பச்சரிசி, அழகான பச்சரிசி, பவுன் போல பச்சரிசி கொடுத்தாரா? கொடுத்துட்டு அதுக்கு என்ன பண்ணுவாங்க? சக்கரை மண்டவளம், மண்டவளம் கொடுத்தாரு. அதையும் கொடுத்து ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு கொடுத்தாருன்னா இவ்வளவு கொடுத்து உங்க கையில நீங்க பொங்கல் கொண்டாடுறதுக்கு 5 தாத்தா, காந்தி தாத்தா, பெரிய தாத்தா, 2000 ரூபாய் தாத்தா கிடையாது, 500 ரூபாய் தாத்தா, 5 தாத்தா கொடுத்தாருன்னா வாங்குனீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.